ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi.
நான் தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
Okay friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட Evening Routine தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க. எங்க நானும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி லெமன் சாப்பாடு செய்ய போகிறேன்.
ஆமாம், பாப்பாவுக்கு வந்து லெமன் சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் வேணுமா. சோபிகாவுக்கு ரித்திகாவுக்கு ரெண்டு பேருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்க போகிறோம். ஓகேங்களா?
ஆ அக்காவும் அப்பாவும் டேஸ்ட் பார்க்க போகிறாங்க.
ஆ ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
எங்கள் அம்மாலாம் என்ன ரெடி பண்ணி வச்சுருக்காங்க காமிக்கிற வாங்க.
ஆ சொல்லுங்க.
லெமன் புளிஞ்சு வச்சுருக்காங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது என்னது,
ம் ஆ ம் உளுந்து கட்
உளுந்து, பருப்பு, கடலை, மிளகா, பச்சை மிளகா,
சூப்பர். ம் அப்புறம்
சீரகம், கடுகு,
ஏ கடுகுப்ல மஞ்சத்தூள்
இல்லைம்மா இதில் ஸ்பெல்லிங் எழுதியிருக்கோம், மஞ்சத்தூள், அப்புறமா பெருங்காயம்.
மஞ்சத்தூள் பெருங்காயம். ம் அப்புறம்
அதுக்கப்புறமா அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு இது அவங்க வச்சுருக்காங்க.
சரி, அடுப்பு ஆன் பண்ணிடலாமா?
ஆ
சரி வாங்க, எடுங்க, லைட்டர் எடுங்க,
எடுத்தாச்சு.
கொடுங்க, நான் ஆன் பண்ணுறேன்.
ஆ
உங்களுக்கு ஹைட்டு பத்தாதுங்க.
எனக்கு ஹைட் வச்சு மம்மி. கடுகு
கடுகு
நல்லா வெடிக்குது.
ஆமாம், நல்லா வெடிக்குது.
நெக்ஸ்ட் எங்கள் அம்மா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியுமா?
தெரியுமா?
ஐயோ, இதுதான் வேற
தப்பு சொல்கிறேன். இங்கே வா, நீ வந்து இங்கே ஏறி உட்காந்துக்கோ மேலே, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரி உட்கார்.
இறங்குல ஒரு நிமிஷம்.
இரு இரு, நானே ஏற்றி விட்றேன், அங்கெல்லாம் வேணாம்.
இங்க ஏறினா நான் ஈஸியா ஏறிடுவேன் மம்மி.
ஆ இப்படி கொஞ்சம் வந்து உட்காரு, அடுப்பு பக்கத்தில் போயிடக்கூடாது.
ம்
பிடிங்க.
அடுப்புல வந்து டொப்பு டொப்புன்னு வெடிக்குது.
என்னது?
கடுகு.
சூப்பர், அதுதான் கடுகு. ஓகேவா?
ம் வெடிச்சா அது கடுகா?
என்னது?
வெடிச்சா அது வந்து கடுகாமா?
இல்லைம்மா, அதோட பேரு கடுகுமா, வெடிச்சா கடுகு இல்லைம்மா.
சும்மா கேட்டேன்.
சரி சரி.
ஏமா நீங்க எல்லா சாப்பாடுக்குமே கடுகு போடுறீங்க, பிரியாணிக்கு மட்டும் போட மாட்டேங்கிறீங்க?
ஏன் பிரியாணிக்கு போடக்கூடாது, எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்காக கடுகு போடணும்.
ம் ஓ, அப்படின்னா பிரியாணியும் காஞ்சிருச்சான்னு பார்க்கணும்ல.
இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காதம்மா, எனக்கு சொல்லி கொடுத்ததுதாம்மா நான் சமைக்க முடியும். இங்கே பிடி, இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி காமிக்கணும், இப்படி காமிக்கணும்.
ம் பார்த்தீங்கன்னா கடுகு இப்போ வந்து வெடிச்சிட்டு இருக்கு, பட்டாசு வெடிக்கிற மாதிரி.
வெடிச்சுக்கிட்டு
இப்போ அம்மா வந்து இப்போ ஃபஸ்ட்டு பச்சை மிளகா.
இப்போ வந்து நம்ம இல்லைம்மா, நான் பச்சை மிளகா இருமா. இப்போ வந்து எல்லாமே பச்சை மிளகா தான்.
லாஸ்ட்டாக தான் பச்சை மிளகா.
இப்போ வந்து உளுந்து, பாப்பா சொல்லி எனக்கே பேர் மறந்துருச்சு, கடலை, அப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன பருப்புமா அது, கடுகுளுந்து, என்னமோ ஒன்று.
ம்
முதல்ல இது மூணு போட்டுடலாம். பாப்பா சொல்லி எனக்கு இதோட பேரே மறந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை சேர்த்துருவோம்.
இப்போ வந்து வெடிக்கிறது கொஞ்சமாக நிறுத்திடுச்சு.
ஏன்?
தெரியல, ஏன்னா வந்து கடை கடலையும் இதுவும் போட்டிருக்கீங்கல்ல, அதனால.
ஆ ஓ
இப்போ எங்கள் அம்மா வந்து கிண்டிட்டு இருக்காங்க. கிண்டுனா வந்து கடலை கரைஞ்சி போயிருமாமா.
கரைஞ்செல்லாம் போகாது, நீ வேற ஏமா. கொஞ்சம் தூக்குன மாதிரி காமிங்க, அவங்களுக்கு தெரியுற மாதிரி. ஆ அப்படி காமிக்கணும். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் உட்காரு.
ம் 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 ஓகே.
ம் ஓகேவா? சமைக்கிறது கற்றுக்கணும்.
ம் பெருசானா நான் சமைக்க கற்றுப்பேன்.
இப்போ
கற்றுக்க மாட்டேன்.
இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி,
இப்போ கற்று இப்போ கற்றுக்கிட்டாதான் அப்புறமா கற்றுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ என்ன சேர்த்த போகிறோம்னு சொல்லிடு.
ஃபஸ்ட்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை.
அப்புறம் வரமிளகா மூணையுமே கொட்டிடலாம்.
ஆமாம், ஒன்றா.
வெடிக்குது தெரியுதா?
ஆ இப்போ வெடிக்குது.
ஏன் வெடிக்குது?
ஏன்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டதுனால.
இல்லை, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டனால.
ஏன்? ஓகே,
ஆமாம்.
நல்லா வெடிக்குது.
இப்போ நம்ம என்ன சேர்த்த போகிறோம்?
இப்போ வெடிக்கிறது கொஞ்சமாக நிறுத்திடுச்சு.
என்னது இது? பெருங்காயம்.
பெருங்காயம்
பெருங்காயம்.
பெருங்காயம் பெருங்காயம் போட்டால் ஸ்மெல்லு வருமாமா?
ம் வந்துருச்சு பாத்தியா?
ஸ்மெல் அடிக்கலையே எனக்கு.
உனக்கு சளி பிடிச்சிருக்கு. நீ போதும் என் சமையலை கெடுக்கிறதுக்கு.
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மஞ்சத்தூள் போடுறாங்க.
மஞ்சத்தூள்
இப்போ கலக்க போகிறாங்க.
கலக் கலக் கலக். அம்மா
கலக்கல உடனே லைட்டாக ஆரஞ்சு கலர் எல்லோ கலரில் வந்துருச்சு.
உப்பு சேர்த்தணும்.
உப்பு சேர்த்திடுவாங்க எங்கள் அம்மா.
எல்லோ கலர்ல வந்துருச்சா? உப்பு சேர்த்திக்கலாம்.
ஆ உப்பு சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் எல்லோ கலர் ஆகும்.
இல்லம்மா, உப்பு டேஸ்ட்டுக்கு அவசரமா.
ஏன்னா ஓ டேஸ்ட்டுக்காக சொன்னம்மா. உப்பு சேர்த்தா ஒயிட் ஆயிருமா?
ஒயிட்டெல்லாம் ஆகாது, எல்லோ கலர்ல இருக்குதா?
ஆமாம். ஐயோ எறும்பு வருது, என் கையில் ஏறிடுச்சு.
எறும்பு வருதா?
நான் அதை தூக்கி போட்டேன். நல்லா வெடிக்கிறது நிறுத்திடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்குது.
ம் ம் இப்போ வந்து லெமன் சேர்த்துக்கலாம்.
லெமன். ஏம்மா நீங்கள் இப்படி வச்சு ஊத்துறீங்க?
அப்புறம் அந்த இதெல்லாம் உள்ளே போயிரும்ல, விதெல்லாம்.
பரவாயில்ல,
விதெல்லாம் உள்ளே போனால் நல்லா இருக்காது, கசக்கும்.
கசக்குமா? அப்படின்னா பாவக்காய் போட்ட மாதிரி கசக்குமா?
ம் இன்னும் இப்போ என்ன கலரில் இருக்கு?
ஆரஞ்சு லைட்டா.
எல்லோ கலருமா?
அம்மா எல்லோவும் ஆரஞ்சும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கு.
அப்படியா? எனக்கு தாம்மா தெரியல.
ஆமாம், எனக்கு வீடியோவில் பார்க்குறதுனால நல்லா தெளிவாக தெரியும்.
எனக்கு வீடியோ கோசரம் தான் ஹெல்ப் பண்ண வந்தியா?
இல்லை, வீடியோவும் எடுக்கிறதுக்கு ஆசைப்படுவேன், அதுக்கப்புறமா இந்த செய்யறதுக்குமே வந்திருக்கேன்.
ஆ வாயாடி சனி ஞாயிறு எதுக்கு தான் லீவ் விடுறாங்கன்னு தெரியல எங்கள் ரித்திகாவுக்கு மட்டும். அங்கே பாருங்க, ரித்திகாவுக்கு ஒரு பெரிய ஹோட்டல். என்னாச்சு? பல்லு இன்னும் விழுகல, உழுக வேண்டிய பல்லு நவுந்து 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 போகுது. ஈ சொல்லிடு ஈ சொல்லிடு காமிச்சிடும் அவங்களுக்கு. அந்த ஓட்டை பெருசாயிட்டே இருக்கு. இப்போவே ஒரு பஸ் போகலாம் அந்த மாதிரி இருக்கு.
இல்ல, ஒரு கல் உள்ள போயிட்டு வர மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமா, பெரிய கல்.
சரி, ஏன் இன்னைக்கு நீ டிவி பார்க்காம இருக்க?
கரண்ட் இல்ல.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஷட் டவுன். அதனால ரித்திகா காலையிலேருந்து போர் அடிச்சுதான், சரி வா ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்போம்.
அதுக்கப்புறமா எனக்கு ட்ரெஸ் வாங்குவோம், அதுக்காக கூட்டிட்டு வருவோம். அதுக்கப்புறமா என்ன நொங்கு குடிக்கணும்.
நொங்கு இந்த பிள்ளைய புதுசு புதுசாக ஏதோ ஒன்று சொல்லிக்குது. நான்லாம் உனக்கு வாங்கி தர முடியாது.
ஜூஸ் வாங்கி தருவீங்க அப்படின்னா?
என்னம்மா
ஜூஸ் வாங்கி தரணும் அப்படின்னா?
என்ன ஜூஸ்?
இல்லை, என்னது
ரித்திகாக்கு என்ன ஜூஸ் ரொம்ப பிடிக்கும்னா?
மேங்கோ இல்லை, கொக்கோ கோலா.
வாட்டர் மெலன் தான் பிடிக்கும். மாற்றி மாற்றி சொல்கிறேன்.
ஆமாம், கொக்கோ கோலாவும் பிடிக்கும், வாட்டர் மெலனும் பிடிக்கும்.
சரி, அது வெந்துருச்சான்னு பாரு.
ம், வெந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? மெதுவா கொஞ்சமா கொஞ்சமா
ம் ம் என்னாச்சு?
ஒரு மாதிரி இருக்கு.
புளிப்பாக தான் இருக்கும்.
ம், புளிப்பாவும் இருக்கு, இனிப்பாவும் இருக்கு.
ம் ஆ இனிப்பாக இருக்கு அப்படி.
அம்மா இனிப்பாவும் இருக்கு.
ரித்திகா நீ பிளாக்காக தெரியுது ரித்திகா, கருப்பாக இருக்கு.
ம், அதுக்கு தான் பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் வேணும்னு.
பிளாக் அண்ட் ஒயிட் போட்டா
பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸும் இருக்கு, நான் பிளாக்காகவும் இருக்கேன், ஒயிட்டாகவும் இருக்கேன். அதுக்கப்புறமா செப்பலும் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு.
சரி சரி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லெமன் சாப்பாட்டுக்கான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாட்டை சேர்த்துருவோம்.
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இப்போ நல்லா கிண்டுறாங்க. சோறு பாதி கீழே கொட்டிச்சு.
உப்பு இருக்கான்னு பார்க்கலாமா?
ஆ, எனக்கு டேஸ்ட் காமிங்க, நான் சாப்பிட்றேன். ம், எப்பயும் செய்ய மாதிரி தான் இருக்கு.
சூப்பராக்கா? எப்பயும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லெமன் ரைஸ் ரெடி ஆயிருச்சு.
முடிஞ்சிட்டாங்க. அம்மா ஏம்மா இப்படி இப்படின்னு கேட்குறீங்க?
அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி தான் எங்கள் அப்பா செய்வார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ரித்திகா கூட சேர்ந்து சமையல். அடுத்து என்னென்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போய் சோபிகாவை போய் கூட்டிகிட்டு வந்துட்டு ஈவினிங் ரொட்டீன் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சோபிகாவை போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இன்றைக்கி சோபிகாவையும் ரித்திகாவையும் ஒரு டான்ஸ் கிளாஸ், புது டான்ஸ் கிளாஸ் வந்து சேர்த்தலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ, இது நல்லா மூடல.
அந்த டான்ஸ் கிளாஸ் போயிட்டு ரெண்டு பேரையும் சேர்த்திட்டு, சேர்த்துறதுக்கு முன்னாடி ரித்திகாவுக்கு வந்து செப்பல் எடுக்கணும்.
கூட்டிட்டு வந்து சாப்பிட்டு வீடியோ முடிச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட உருளைக்கிழங்கு பொரியலும் லெமன் சாப்பாடு ரெடி.
ஐ, ரெடியா?
இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சோபிகாவை கூப்பிட போகிறோம். போலாமா?
அம்மா எனக்கு ஒரு டவுட்டுமா, ஏன் எல்லா வீட்லேயும் அம்மாங்களே வேலை செய்கிறாங்க?
ம் ம்
அது எனக்கு ஒரு டவுட்டுமா.
அப்புறம் எப்படி நாங்கள் சமைக்கலாம், நீங்கள் எப்படி சம் சாப்பிடுவீங்க?
அம்மா அப்பாங்க இருக்காங்களா, அப்பாங்க ஏன் சமைக்க மாட்டேங்கிறாங்க?
அப்பாங்களும் சில வீட்டில் சமைப்பாங்க. இப்போ நம்ம அப்பா வேலைக்கு போயிட்டார்ல.
அம்மா இல்லைம்மா, நான் நான் வந்து வீடியோஸ்லாம் இல்லை யூடியூப்லாம் பார்ப்பேம்மா.
ம்
அப்பாலாம் சோறு செஞ்சால் தீஞ்சு போய் தான் செய்வாங்கம்மா, பார்த்துருக்கேம்மா. தீஞ்சு போன மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க.
சரி சரி.
உங்களுக்கு எப்படிம்மா ரெசிபி தெரியுது?
தெரியலம்மா, எனக்கே அப்பா தான் சொல்லி கொடுத்தாங்க சமைக்கிறதுக்கு.
உங்களுக்கு தாத்தா தானே சொல்லி கொடுத்தாங்க?
அப்பா அப்பா சொல்லி கொடுத்தாங்க. ஆமாம், தாத்தாவும் சொல்லி கொடுத்தாங்க, அப்பாவும் சொல்லி கொடுத்தாங்க.
தாத்தா பாதி சொல்லி கொடுத்தாங்க.
சரி, தாத்தா சூப்பராக சமைப்பார்ல.
ஆ
அப்புறம் நீ சொன்ன தாத்தா நான் அங்கே யார் சமைக்கிறா? எங்கள் அப்பா தானே சமைக்கிறாரு.
தாத்தா.
ம் சரி, அக்கா கூப்பிட போலாமா?
ஆமாம். ஆ
ஓடு போய் சப்பல் போடு ஓடு. பயங்கரமாக கேள்வி கேட்பா. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏம்மா எல்லா வீட்லேயும் அம்மாவே சமைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, இப்போ நம்ம போய் சோபிகாவை கூட்டிகிட்டு வரலாம். சோபிகாவை பார்த்தீங்கன்னா ரித்திகா கூப்பிட போயிட்டான். ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க என்னன்னு தெரியலையே. என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கா? சரி, எதுக்கு நீ மாஸ்க் போட்டிருக்க சொல்லிட்டு போய்ங்க. முன்னாடி வா, முன்னாடி வா. மாஸ்க் எதுக்கு போட்டிருக்கன்னு மட்டும் சொல்லு. பரவாயில்ல சொல்லு.
நாங்க டீம் வச்சிருக்கோம்.
என்ன டீமு? மாஸ்க் கழட்டிட்டு சொல்லு.
அதுவா B T S ரவுடிகள்
Rowdy girls,
B T S
ரவுடிகள்.
rowdy girls. ஆமாம், நானும் ஒரு நானும் ஒரு இது வச்சிருக்கேம்மா.
பிடிஎஸ் ரவுடிகளா? நீயும் ரவுடிகள் தான்.
ஆஹா இல்லைம்மா,
ஆ
ரவுடி இல்லை.
ம்
என்னது?
சரி, ஓகே. நீ உன்னோட குரூப் பேர் நே யோசிச்சு வை, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆஹா இல்லம்மா, என்ன குரூப் பேர் வேற ஞாபகம் வர மாட்டேங்குதே.
போமா சோபி.
ஆ ரெயின்போ கிளப் இல்ல, இங்க பாருங்க, Black and white rowdy girls.
ஏன் ஒரு மாதிரி இருக்கு? என்ன சண்டையா எதுக்காவது உனக்கும்? சரி வாங்க வாங்க வாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டா டான்ஸ் கிளாஸ் போய் சேரணும்ல, அந்த மாதிரி போடு.
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இப்போ வந்து சோறு ப பிசைஞ்சு எடுக்க போகிறாங்க.
பிசைஞ்சு எடுக்கிறனா?
ஆமாம், பிசைஞ்சு தானம்மா இருக்கீங்க.
எங்க இருத்திக்கா பிசைஞ்சிருக்கு? என்ன
இதோ இப்படி பண்ணீங்களே, பச்சக் பச்சக் பச்சக்குங்கிறது அது பிசைஞ்சது தானே. பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சுட்டாங்க.
சரிந்தா.
இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு போடுங்கம்மா, இது எனக்கு தானே.
ம் ம் இந்தா போதுந்தா.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்
இந்த பசிக்குது, வா பாப்பா வாங்க டக்குன்னு. என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ, கேமரா பிடிச்சிட்டே இருக்கிறியா? சரி இந்தா போய் சாப்பிடுவோம். ரித்திகா பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போகிறான். எங்கள் வீட்டு கரண்ட்.
டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ சரி, என்னதான் பேசுகிற?
எங்கள் அம்மா செஞ்சது உருளைக்கிழங்கும் உருளைக்கிழங்கும் ஐயோ உருளைக்கிழங்கும் சாப்பாடும் செஞ்சுருக்காங்க.
ம் ம்
இது ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ம் சரி.
குளிக்க முடியாது.
போட முடியாது, கரண்ட் இல்ல.
நாங்களே பச தண்ணி தான் குளி. இப்போ குளிப்போ, தண்ணி திறந்துட்டு குளி.
அம்மா ஜில் வேண்டாம்.
ஜில்லு தண்ணி இப்போ என்ன கிளைமேட் நல்லா தான் இருக்கு, வெயில் அடிக்குது போ. நல்லா இருக்கா ரித்திகா? சோபிகா வேற சோபிகாவுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சாட்டுது. சாப்பாடு எல்லோ கலரில் தான் இருக்குது. ஒருவேளை கரண்ட் இல்லாதனால இந்த கலரில் தெரிய மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாரும் டான்ஸ் கிளாஸ் கிளம்பிட்டோம். புது டான்ஸ் கிளாஸ். பழைய டான்ஸ் கிளாஸ் போயிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைமிங் செட் ஆகலை, பாப்பாங்களுக்கு டியூஷன் அனுப்பவே முடியல. அதனால் இப்போ சாட்டர்டே சண்டே இருக்கிற டான்ஸ் கிளாஸ் தான் நாங்கள் தேடி போயிட்டுருக்கோம். ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம், அங்கே தான் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்களை பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் கிளாஸ் தான் நம்ம சேர்த்த வந்திருக்கோம். பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள கிளாஸ் நடந்துட்டுருக்கு. ரித்திகா என்ன பண்ணிட்டு இருக்கு? அப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் முடிச்சுட்டு வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட
டாடி டாடி ஐஸ்கிரீமா இல்லைன்னா போனா ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தொடுங்க. தொடுங்க டாடி, ஏதோ ஒன்று. ஐஸ்கிரீம் வாங்க, தூக்கிட்டு போங்க.
கிளாஸ் எப்படி ரித்திகா இருந்துச்சுங்க? வா.
சூப்பரா இருந்துச்சு. நான் சொல்றேன், நான் சொன்னா நம்பணும்.
ஆமா, செம்மையா இருந்துச்சு.
ஒரு டான்சர் சொன்னா நம்பணும்.
ஒரு டான்சர் சொன்னா நம்பணுமா?
அந்த டான்ஸ்
டான்சரா?
இல்ல, அப்படி இல்ல. அவங்க வந்து ஸ்ட்ரிக்டாவும் இல்ல, காமெடியாவும் இல்ல, மிடில் இருந்தாங்க.
சரி, இப்போ அந்த கிளாஸ் போறீங்களா இந்த கிளாஸ் போறீங்களா?
நான் இந்த
ஆ
இந்த கிளாஸே நல்லா தான் இருக்கு. இந்த class இந்த கிளாஸ்ல தான் வந்து நல்லா சொல்லி தராங்க.
this class we want.
ஏன் தெரியுமா?
ஆ இந்த இந்த வீடியோ அந்த பழைய மாஸ்டர் பார்ப்பாங்க.
ஏன்னா
சொல்லு சொல்லு, ஏன்னு சொல்லு. ம் சொல்லு, பரவாயில்ல, சும்மா சொன்ன சொல்லு.
ம்.
ஆ
ஏன்னா இதுல
இதுல
விடவும் மாட்டிக்கிறாங்க, காமெடியும் பண்ண மாட்டேங்கிறாங்க, மிடில் இருக்காங்க. அதுதான் அந்த மாஸ்டர் வந்து ரொம்ப கோவமா இருக்காங்க. இந்த மேம் வந்து ஸ்வீட்டு தான், தமிழ் மேம். ஆனா மாஸ்டர் வந்து ரொம்ப கோவக்காரங்க.
சரி, மாஸ்டர் பாப்பாங்க சொல்றதை கேட்டுக்கோங்க.
No, நான் சொல்லவே இல்லை. நான் நான் சொல்லல. I don't.
Okay friends, பார்த்தீங்கன்னா இந்த விலாகோட கண்டினியூ தான் இது. ரித்திகா வந்து உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, சொல்லு ரித்திகா. வீடியோ எடுங்கம்மா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
என்னோட ட்ரெஸ் அன்னைக்கு வாங்கலன்னு சொல்லியிருந்தோம், அன்னைக்கு வாங்கல. இன்னைக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வரும்போது வாங்கிட்டோம். அதனால என் ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறேன் வாங்க.
எங்க வர சொல்ற?
இங்க தான் வாங்க.
உட்காருங்க, உட்காந்து காமிங்க.
இந்த எல்லாமே எங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான்.
இது என்னோட இது
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எல்லாம்
வந்து டாடிக்கு வந்து
பாப்பா
ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எல்லாம் வெளியே எடுத்து வைங்க. ஆ, இப்போ கவர் எடுத்து ஓரமாக வச்சுட்டு
ஃபர்ஸ்ட் டாடிக்கு வந்து ஒரு சாக்ஸ், காசுக்கு வேலைக்கு போட்டு போகிறதுக்கு மூணு சாக்ஸ் பேரு.
நெக்ஸ்ட் ஒரு பேண்ட் எனக்கு,
நல்லா காமி.
பேண்ட் எனக்கு.
இது வந்து
சரி, இப்போ எதுக்காக இந்த ட்ரெஸ்லாம்?
Dance class,
Dance class school.
ம்.
எனக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு. இது வந்து ரித்திகாக்கு நினைக்கிறேன். அவன் இது ரித்திகாக்கு ரெட் ரெட் கலரில் ஒரு பிளாக் வித் ரெட்டில் கொடுத்துருக்குறாங்க.
இதுவும் என்னோடது. Pink with black and கிரீன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஒரு லாவெண்டர் கலர்னு நினைக்கிறேன். இது லெவன் லெவன் ஒயிட்டில் கொடுத்துருக்குறாங்க, நல்லாயிருக்கும்.
இது வந்து எங்க அக்காக்கு கொடுத்துருக்காங்க.
யார் கொடுத்தாங்க? கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஒரு
என்ன ரித்திகா ட்ரெஸ் காமிக்கிற?
இது வந்து ரித்திகாக்கு, இது வந்து ரித்திகாக்கு ஒரு பிங்க் வித் ஒயிட்ல கொடுத்துருக்குறாங்க.
இது
அது கூட நாங்கள் வாங்கினோம், பிங்க் வித் ஒயிட்ல வாங்கினோம்.
ஆ, ரித்திகா ஒரு வழியா ட்ரெஸ் நேர் பண்ணிருச்சு.
இது வந்து ஒரு பேண்ட், ரித்திகாக்காக ஒரு பேண்ட்.
பாத்தீங்களா? இது வந்து இது வந்து எங்க அக்காக்காக ஒரு ஒயிட் ஷர்ட். நானும் கேட்டேன், அதுக்குள்ள நான் அழுக்கு பண்ணிடுவேன்னு எங்க அம்மா சொல்லிட்டாங்க, அதனால வாங்கல.
அப்புறமேட்டு ஒரு ப்ளூ கலர் பேண்ட். இது வந்து நல்லா இருந்துச்சு, கரெக்டாக சைஸ்.
இப்போ நீ காமி ரித்திகா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் காமிங்க.
இப்ப வந்து என்னோட shirt
இப்படி திருப்பு. ஆ, அதில் என்ன எழுதியிருக்குன்னு கொஞ்சம் படிச்சு சொல்லு ரித்திகா.
S T
ம் ம்
Tweet
I E
ம் ம்
tweet global smart
திருப்பு, சட்டை திருப்பு, நான் படிக்கிறேன். இது நம்ம ஸ்டைலு.
style.
ஆ,
ஸ்டைலா?
இது வந்து ஒரு ப்ளூ டார்க் ப்ளூ கலர் ரித்திகாக்கு வாங்கணும்.
எனக்கு ஸ்டீல்னு.
அதில் என்ன எழுதியிருக்கு சோபி?
இதில் வந்து T W E T twenty twenty
Twenty lovable smart
lovable smart and C H A R char
அம்மா இதுலயும்
சார்மியன்ஸா?
charming.
அம்மா நானும் சொல்றேன்.
இது வந்து ஒரு அப்புறம் கோ ஓகே டார்க்.
ம்
இது வந்து இது
இப்ப நான் சொல்றேன்
படிக்க தெரியல என்னமோ.
அம்மா, இப்ப நான் சொல்றேன். இதுலயும் எழுதி இருக்கு.
ஆ சொல்லுமா சொல்லுமா, அதில் என்னம்மா எழுதியிருக்கு?
என்னது? ஒய் ஒய்யா யூவா ஒய்யா யூவா ஒய்
எங்க காமி? ஒய் யோகாவா?
யோகா.
யோகா யோகா கிளாஸ் இதை போட்டு போறேன்.
ஆ, யோகா கிளாஸ் போறியா?
இது வந்து ஒரு பிங்க் கலர் பேண்ட்,
அது
ஆனா நான் யோகாவே போறேன், டான்ஸ் போறேன் போறேன்.
light baby pink. இது வந்து ரித்திகாக்கு அழகா செம்மையா இருந்துச்சு.
ஆமா,
இப்போ இது ரெண்டு, இது வந்து ரெண்டு என்னோடது,
உனக்கு ரெண்டு டிஷர்ட் தானா?
மூணு.
மூணு.
இது வந்து மேஜிக்கல் யூனி மேஜிக்கல் யூனிகார்ன், ஒரு மேஜிக்கல் ரெட் கலர், அப்புறம் எழுதியிருக்கிறது வந்து ஒரு சில்வர் கலர், சில்வர் தான் சில்வர் கலர்ல எழுதிக்கிறாங்க.
தலைகீழ திருப்பதி பாரு. ம் உங்களுக்கு கடைக்கு வேலைக்கு சேர்த்துட்டா நல்லா வியாபாரம் பண்ணுவீங்க.
அக்காவுக்கு கிரீன் கலர்ல. அவ்வளோதான், எனக்கு அதுக்கு மேல தெரியாது.
ஏ நான் காமிக்கிறேன் கரெக்டா.
நானும் காமிப்பேன், நானும் நான் தான் காமிப்பேன், நான் தான் காமிப்பேன்.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு.
விட்டுரு ரித்திகா, அக்காவோடது அக்காவே காமிக்கிட்டோம்.
நான் இது வந்து என்ன எழுதிருக்கு தெரியலையே. All we have is now.
எங்க காமி?
All we have is now அப்படின்னு இது வந்து ஒரு லைட் டார்க் ரெட் க்ரீனா லைட் க்ரீனான்னு தெரியல, ஸ்கை ப்ளூ மாதிரி.
ம் ஸ்கை ப்ளூ மாதிரி.
ஆனால் மலை அது மலை மலைத்தூள் கொடுத்துருக்குறாங்க. இது நான் ஒரு பிங்க் வாங்கினேன்.
அவ்வளோதானே ரித்திக்?
மலைச்சாளர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நான் ஒரு பிங்க் வாங்கினேன், எனக்கு பிடிக்கல.
மலைச்சாளர்.
அது பெருசாக இருந்துச்சா அதனால வாங்கல.
இன்னொரு பிளாக்கும் வாங்கினாங்க.
ஆ
இந்த பிளாக் பிளாக் வந்து டைட்டாக இருந்துச்சு, அதனால வாங்கினேன். பிங்க்கு வந்து லூஸாக இருந்துச்சு.
ம் டீ அந்த கவர் எடுத்து ஓரமாக போட்டு உனக்கு எத்தனை ட்ரெஸ் இருக்குன்னு காமி.
ஒன்று லூஸாக இருக்கு, இல்லை
தூக்கி போடு கவர்.
அப்புறம் ஒன்று நெக்ஸ்ட்டு ஐயோ எங்கடா போச்சு?
இங்கே
ஆ இங்கே ஒன்று. இது வந்து மூணு, ரெண்டு, மூணு,
ஏய் ரெ ஆ மூணு ஃபேண்ட்டு.
மூணு ஃபேண்ட்டு. நெக்ஸ்ட்டு நாலு ஃபேண்ட்டு.
ம் ம்
அது வந்து ஒன்று தான் அந்த மாதிரி தான் போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு
கை வலிக்குது, சீக்கிரம்.
நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்கு?
அவ்வளோதான், ஷர்ட்டு தான் இருக்குமே.
அவ்வளோதான். இனிமேல் ஷர்ட் காமிக்கிறேன்.
டிஷர்ட்
இது வந்து எனக்கு வாங்கினது ஒரு டிஷர்ட்.
ஒன்று. ம் ம் தனித்தனியாக வை, கரெக்டாக கணக்கு போடணும். எத்தனை இருக்குன்னு நீ சொல்லணும். ஆ ஒன்று,
இதில் வந்து நாலு இருக்கு, நாலு.
இது எவ்வளோ இருக்கு?
அதில் ஃபோர் இருக்கு.
ஃபோர். இதில் வந்து
இல்லை
ஆஹா அப்படிலாம் வேணாம், ஃபோர் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன இதுலேருந்து ஒன்று.
one two three
ஆ ஆ ம் ம்
four five.
Five.
உனக்கு எத்தனை இருக்கு?
எனக்கு வந்து இது இருக்குது கிரியா இருக்குவா சிக்ஸு.
ஃபைவ் சிக்ஸு. ம் ஆ சோபிகாவுக்கு மூணு டிஷர்ட் தான் இருக்குது.
இது வந்து ஒன் டூ த்ரீ
ஏன்னா சோபிகாவுக்கு நிறையா சட்டை இருக்குது, ரித்திகாவுக்கு ட்ரெஸ் இல்லை. அதனால தான் நம்ம ஆறு சட்டை எடுத்திருக்கோம். சரி ரித்திகா, இப்போ உனக்கு ஒரு கணக்கு. உங்கள் ஸ்கூலில் சம் போட சொல்லி கொடுத்தாங்க தானே? இப்போ ஃபோர் ஃபேண்ட்டு சிக்ஸு டிஷர்ட்டு, இப்போ டோட்டலாக எவ்வளோ?
ம் ஆ டோட்டலாவா?
ம் டோட்டல் பண்ண இங்கே பாரு.
ஃபஸ்ட்டு சிக்ஸா?
ஆ four.
Six plus four six, அதுக்கப்புறமா செவன் எயிட் நைன் டென்
ஆ ஃபோர். ஆ ஆ இப்போ எவ்வளோ இருக்குது டோட்டலா?
டென்னு.
ஆ சூப்பர். கை கொடு.
ஆ மிச்சம் இன்னும் நிறையா இருக்கு, மிச்சம் இன்னும் இருக்கு.
சூப்பர். அதெல்லாம் அக்காவோடது.
தேர்ட்டீன்.
ஆ இருந்தாலும் பரவாயில்ல.
சரி ஓகே ஓகே முடிச்சிடலாம். பாய் சொல்லிருங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க, அக்கா வேணும்.
பாய். இந்த வீடியோ
அக்கா ஒன் டூ த்ரீ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.
பாய்.
ஆனாலும் ஒன்று, லைக் பண்ணீங்களா இல்லைன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
பெல் பட்டனை
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரியும்.
பெல் பெல் பட்டன் அமுத்துங்க. அப்பதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் பாய்.
பை.
பாய். பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட், பிடிக்கலைன்னா ப்ளூ ஹார்ட்.
நோட்டிஃபிகேஷன்.
<laughs> சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் பாப்பாங்களே சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். டாடா.
பாய்.